Hello guys, welcome to our channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் பார்த்த மாதிரி சபரி தான் வந்து பணப்பெட்டியை தூக்கியிருப்பார். பட் ஆனால் பிக் பாஸ் வந்து ஒரு ஆப்ஷன் வச்சிருப்பாரு. என்னென்னா ஆனியன் செடி வேணுமா இல்லை பணப்பொட்டி வேணுமான்னு கேட்டிருப்பாரு. அதில் அவர் நல்ல மனசுனால அவர் ஆனியன் செடி எடுத்துகிட்டு போயிருப்பார். அப்புறம் நேற்று என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு பாட்டு போட்டு வரவேற்றிருப்பாங்க. யார் பார்த்தீங்கன்னா திவாகரும் பிரவீன் காந்தியும் தான் வந்திருப்பாருங்க. திவாகர் வந்தவொடனே என்னை ஹீரோன்னு கூப்பிட்டதுக்கு நன்றி சார், கடைசியாக போகும்போது அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த டாஸ்க் நடந்துச்சு. என்ன டாஸ்க்னா இந்த பால் டாஸ்க்கு, கரெக்டாக ஊதுகிற டாஸ்க்கு. இதில் மொத்தம் 3 கோல்டன் பால் இருக்கும். ஒரு கோல்டன் பாலோட ரேட் வந்து 10,000. யார் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. அதில் ஃபஸ்ட்டு சபரி தான் விளையாட வந்திருப்பாரு, அவர் தோற்றுருந்துருப்பார். அடுத்து கானா வினோத் வந்து கரெக்டாக ஒரே ஒரு கோல்டன் பாலோட நிற்க வச்சிருப்பாரு. அதனால் அவருக்கு 10,000 கிடைச்சிருக்கும் அந்த பிண போட்டியில் போடுறதுக்காக. அடுத்து திவ்யா வந்திருப்பாங்க. அவங்களும் ஒரு கோல்டு பால் மட்டும் நிற்க வச்சு 10,000 ஏர்ன் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு சாங் போட்டிருப்பாங்க, எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் வருவார். கானா வினோத் சந்தோஷமாயிடுறாரு, நம்ம ஃப்ரெண்டு வரப்போகிறாரு, பார்க்கலாம் பேசலாம் அப்படின்ட்டு. பட் ஆனால் வந்தது வேறு நடந்திருக்கும். பிரவீன்ராஜ் வந்து டென்ஷனில் வந்திருப்பார் போல். கானா வினோத்தை திட்ட ஆரம்பிச்சிடறாரு. அவர் வினோத் இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியாக தான் கூப்பிட்டு பார்க்குறாரு. அவர் பக்கம் திரும்பவே இல்லை, கண்டுக்கவும் இல்லை வினோத்தை. அதனால் அவர் கொஞ்சம் மனசு வருத்தமாயிடுறாரு. அப்புறம் தான் இந்த டாஸ்க் நடந்துச்சு. என்னென்னா அந்த பாஸ்கெட் பாலை உருட்டி விட்டு கரெக்டாக நிற்கிற அமௌண்ட் வந்து அவங்களுக்கு. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்ட் யாருமே ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. செகண்ட் ரவுண்டு தான் ஒரு அரோரா வந்து ஃபஸ்ட்டு ஜெயிச்சிருப்பாங்க. கரெக்டாக 30,000 நிற்க வச்சிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு 30,000. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திவ்யாவும் அதே மாதிரி தான் கரெக்டாக பர்ஃபெக்டாக நிற்க வச்சிருப்பாங்க. அதனால் அந்த 30,000. அது மொத்தமாக அந்த டாஸ்க்லேருந்து மொத்தம் 1,30,000 ஏர்ன் பண்ணிருப்பாங்க. டோட்டல் பணப்போட்டியில் பார்த்தீங்கன்னா 3,35,000 தான் இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.